ரொம்ப உஷாராயிட்டேன்னு சொல்லலாம். பேசிக்காவே ரொம்ப பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவேன். ஆனா நான் வீட்டுக்குள்ள போய் மொத வாரத்துல இருந்து அந்த 60 நாள் 70 நாள்ல கெட்ட வார்த்தை நான் பேசாம இருந்த 9 வாரத்தை ஏன் பார்க்க மாட்டேன்றீங்கன்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
நான் யாரையும் பாரு சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா அவங்க பண்ண ஒரு பிளான்
இல்ல இன்னொரு ரூம் சைட்ல ஸ்மோக்கிங் ரூம். அங்க போய் வந்து அவங்க இந்த லஸ்ட் சம்பந்தமான விஷயங்கள், லவ்வோ லஸ்ட்டோ அது அவங்களுக்கு தான் தெரியும். Whatever it is.
அது அவங்களுக்கே இல்லாத ஒரு அறிவு. அதை நம்ம சொல்லி அவங்களுக்கு வரப்போதா? அவங்களுக்கே இருக்கணும். அவங்களுக்கே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லும்.
ம், ம். ஒரு ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி பிஹேவ் பண்ணலையா?
க்ளோஸா இருப்பாங்க மீன்ஸ் புடிச்சிருக்குன்னு அவங்களே ஓப்பனா சொல்லிட்டாங்க.
ம்.
நல்லா கனியோட நல்லா இருக்கும்போது நான் எவிக்ட் ஆகுனா நீ அழுகணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அவங்க இல்லைன்னு சொன்னாங்க.
ம்.
நீ அப்படி அழுகலைன்னா நான் உன்னை கிள்ளி விட்டு அழ வச்சிருவேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
ம், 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 ம்.
அப்போதான் நான் கனியை பார்த்து சொன்னேன், ஏய் நடிக்காத பச்சையா தெரியுது அப்படின்ற அர்த்தத்துல தான் நான் சொன்னேன்.
ம்.
அப்படி நடிக்கணும், இப்படிதான் இப்படி வச்சுதான் நடிக்கணும் அப்படின்னு இருந்தா முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் டெய்லி மயக்க போட்டு விழுந்து நடிச்சிருப்பேன்.
<laughs>
என்னோட ஹெல்த் இஷ்யூ இருக்கு.
இருக்கும்போது ம்.
வெளியில இருக்கும்போது கூட நான் நிறைய வாட்டி ஸ்டேஜ்ல ஆடும்போதே நான் மயக்க போட்டு கீழே வீழ்ந்திருக்கேன்.
ம். ம்.
என் ஓனர்ஸுக்கு தெரியும், என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும்.
பிக் பாஸ் வீட்ல நீங்க அப்படி ஒண்ணும் என்ன ஆ.
ஸோ நம்ம இல்லை எல்லாம் அப்படிதான் பேசுறாங்க. ஏதோ நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், கனியும் சபரியும் பெரிய ஆக்டர்ஸ்ன்னு சொல்லி அவங்க கூட இருந்தா ரொம்ப நாள் நான் இருப்பேன்னு சொல்லி அவங்கள நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ம். அவங்கள நீங்க ஷீல்டா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்ற மாரி.
ஆமா, அந்த மாதிரி சில விஷயமா இருக்கலாம். அப்புறம் பாசம்ன்ற ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி கேம் ஆடுறேன். ப்ளஸ் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஒரு இது பண்ணி கேம் ஆடுறேன்.
ம்.
ஸோ இதெல்லாம் ரொம்ப பேடா இருக்கு. வியானா கிட்ட கம்ருதீன் பண்றது ஒரு ஃபன், அவ்வளவுதான், Just fun.
ம். Okay.
Arora Kamaruddin வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ரெண்டு பேரும்.
ஃப்ரெண்ட்ஸ். ஓகே. ம். அதாவது எப்படி சொல்றது?
அரோரா கமருதீன் ஃப்ரெண்ட்ஸு, பாரு கமருதீன் ஃப்ரெண்ட்ஸு மேல லவருக்கு கீழே அந்த பாண்ட்.
என்னங்க?
அது அவங்கெல்லாம் சொன்னதுதான்.
இப்போ ஆதிரை அவர்கள் வந்து எவிக்ட் ஆகி போய் இப்ப திருப்பி உள்ள வந்திருக்காங்களே, அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவ எவிக்ட் ஆயிட்டு வெளில போயிட்டா.
ம்.
திருப்பி அவளுக்கு ரெண்டாவது வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ம்.
அதை அவ ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறாளோ?
இது ஃபேரா பாக்குறீங்களா?
கண்டிப்பா இல்ல.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் பிரவீன்ராஜுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்.
ம். நீங்க உங்களுடைய எவிக்ஷனுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
விஜய் சேதுபதி சார் கிட்ட நான் அப்படி கோவப்பட்டு பேசினதா இருக்கலாம்.
அதுக்கு மன்னிப்பு கேட்டீங்களா?
கண்டிப்பா நான் கேட்டிருக்கேன்.
Who is genuine in this house? ஓரளவுக்கு, அதாவது no one is perfect, but நான் பெர்ஃபெக்ட்ல கொஞ்சம் பரவாயில்லப்பா இவங்க அப்படின்னா.
பரவாயில்லன்னு நினைச்சா நான் சபரி, கனி, எங்க டீம்னு கிடையாது.
உங்க டீம் விட்டுருங்க.
Title sponsors MCR, Max Gold, Cash for Gold, Let's Go Holidays, The Chennai Silks presents Bigg Boss Season 9 exclusive interview. Supported by We Care, Jayachandran, Darling, Anud Styles.
S, இப்போ வந்து பிக் பாஸ் அப்படின்ற ஒரு ஷோல இருந்து வெளில வந்திருக்கீங்க. உண்மையிலே இந்த ஷோக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் புதுசாக இருக்கும். ஏன்னா இந்த ஷோவில் வந்து சொல்லுவாங்க, இந்த பப்ளிசிட்டி அதெல்லாம் தாண்டி உங்களை நீங்களே புதுசாக ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு வருவீங்க. மைண்ட் கேம்ஸும் நிறைய நடந்திருக்கும், மேனிப்புலேஷன் நடந்திருக்கும்.
ஆமா,
How do you feel now?
ரொம்ப உஷாராயிட்டேன்னு சொல்லலாம்.
உஷாராயிட்டு.
ஆமா, அதுக்கப்புறம் ரொம்ப கத்துக்கிட்டேன்னு சொல்லலாம்.
ஓகே. ம்.
நெறைய கத்துக்கிட்டேன்.
ஓகே.
பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போன அப்புறம் எதுவும் இழக்கல.
ம்.
எல்லாமே கத்துக்கிட்டேன்.
ம்.
நெறைய எனக்கு யூஸ் ஆச்சு. லைக் நான் என்னோட கோவத்த கண்ட்ரோல் பண்றதா இருக்கட்டும், நான் கெட்ட வார்த்தை பேசாம இருக்கிறதா இருக்கட்டும்.
ம். ம்.
இது எல்லாமே உள்ள போன அப்புறமா நான் கம்மி பண்ணிட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது.
இருக்கும்போது அங்க எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு? ஏன்னா கெட்ட வார்த்தை உங்கள அறியாமலேயே சில விஷயங்கள் நீங்க பேசியிருக்கீங்கன்னு நெனைக்கிறேன் ஷோல. அதாவது சில வார்த்தைகள் வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாம வந்துரும். அதுக்கப்புறம் நீங்க நெறைய ரெக்ரெட் பண்ணீங்களா?
இல்ல, நான் பேசிக்காவே ரொம்ப பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவேன்.
ம்.
ஆனா நான் வீட்டுக்குள்ள போய் மொத வாரத்துல இருந்து 9வது வாரத்து வரைக்கும் நான் கெட்ட வார்த்தையே பேசாம இருந்தேன்.
ம்.
9வது வாரம் எண்டிங்ல தான் நான் கெட்ட வார்த்தையே பேசியிருப்பேன்.
ம்.
லைக் எனக்கு காசு வேணாம், ஒரு இது வேணாம், அந்த மாரி நான் பேசியிருப்பேன்.
ம். ம்.
ஸோ அந்த கெட்ட வார்த்தை பேசினத பார்க்குற நீங்க, அந்த 60 70 நாள்ல கெட்ட வார்த்தை நான் பேசாம இருந்த 9 வாரத்த ஏன் பார்க்க மாட்டேன்றீங்கன்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
அந்த ஒரு வாரம் என்னால அறியாம, என்னால முடியாம, என்னோட கோவத்திலயும், என்னோட ஸ்ட்ரெஸ்லயும், என்னோட வலியிலயும் தான் அந்த வார்த்தை வந்துச்சு தவிர, நான் பேசணும்னு பேசல.
ம். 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 ம்.
அவ்ளோ நாள் கண்ட்ரோல் பண்ண ரம்யாக்கு அந்த ஒரு நாள் கெட்ட வார்த்தை கண்ட்ரோல் பண்ணாம இருந்திருக்க முடியாதா?
ம். ம்.
கண்டிப்பா முடிஞ்சிருக்கும். என்னோட வலி, கோவம், அதனால தான் அந்த வார்த்தை வந்துருச்சு.
ம். இல்ல அதான் அந்த கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அங்க ஒரு விஷயம் நடந்திருக்குல்ல.
ம்.
சோ அதுக்கு யார் காரணம்னு நெனைக்கிறீங்க?
நான் யாரையும் பாரு சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா, அவங்க பண்ண ஒரு பிளான் அது தெளிவாவே அவங்களுக்கு தெரியும்.
ம்.
நான் வந்து கர்நாடகாலேருந்து வந்திருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கு அவ்வளவா புரியாதுன்னு.
ம். ம். ம்.
தெளிவாவே இந்த மாரி நம்ப சண்டை போடுற மாரி போடலாம். நீ அவன எழுப்பு.
ம்.
அந்த டைம்ல போய் நம்ம நெக்லஸ் எடுத்துடலாம். இந்த மாரி சொல்லியே அவங்க பண்ணியிருக்கலாமோ!
ம். ம். ம்.
அப்படின்னு தோணுது.
இந்த
அவங்க பண்ண ஒரு விஷயத்தினால எனக்கு ரொம்ப எல்லாரும் சேர்ந்து என்ன இது பண்ணது எனக்கு ஆமா.
ம். ம். ட்ராப் பண்ணிட்டாங்க. இல்ல ஆனா நீங்க ரொம்ப நம்புவீங்களோ எல்லாரையுமே?
ஆமா. நான் ஈஸியா நம்பிருவேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் செம்ம அடி வாங்குவேன்.
ம்.
அதுக்கப்புறம் விலக ஆரம்பிச்சுருவேன்.
இப்ப என்னன்னா, இப்போ பார்வதி, கமருதீன் அவங்க வந்து அதான் ஷோ ஆரம்பித்ததுல இருந்தே அவங்கள பத்தின ஒரு விஷயங்கள் இப்போ வந்து ஒரு 18+ அந்த சைகையில அந்த வார்த்தைகள சொல்றதா இருக்கட்டும், யாருமே இல்லாம அதாவது பிரைவசிக்காக வச்சிருக்கிற இடம். ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரெஸ்ஸிங் ரூமா இருக்கட்டும், இல்ல இன்னொரு ரூம் சைட்ல ஸ்மோக்கிங் ரூம். அங்க போய் வந்து அவங்க இந்த லஸ்ட் சம்பந்தமான விஷயங்கள், லவ்வோ லஸ்ட்டோ அது அவங்களுக்கு தான் தெரியும் whatever it is. So அந்த மாரி விஷயங்கள் பண்றது வந்து ஹவுஸ்மேட்ஸா நீங்க அங்க இருக்கீங்கல்ல. You are belongs to your family. இப்ப நம்ம குடும்பத்துல இருந்து இப்படி ஒருத்தவங்க பண்றாங்கன்னா, நம்ம அதுக்கு கண்டிப்போம்ல. நீங்க பண்றது தப்பு. அந்த மாரி எதுவும் நீங்க வந்து நீங்க பண்றது தப்பு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எடுத்து உரைச்சீங்களா?
நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியும் இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி.
ஓகே.
அது அவங்களுக்கே இல்லாத ஒரு அறிவு, அத நம்ப சொல்லி அவங்களுக்கு வரப்போதா? அவங்களுக்கே இருக்கணும்.
ம். ம்.
அவங்களுக்கே எந்த பிரச்சனையும் இல்லன்னு சொல்லும்போது.
ஏன்னா இது ஒரு நேஷனல் டெலிவிஷன் அப்படின்னும்போது, இப்போ பொதுவா எனக்கு ஒரு குழந்தை இருக்கு. ஓகே. இப்போ என் குழந்தைக்கு வந்து நம்ம ஓகே பிக் பாஸ் அவங்க வந்து பிக் பாஸ்க்கு ஒரு மாரி இப்ப பார்க்குறோம், குடும்பமா பார்க்கும்போது, இந்த மாரி விஷயங்கள்லாம் வரும்போது, ஏதாச்சும் ஒண்ணு அது ஏன் அங்க போறாங்க? இந்த மாரி கேள்விகள்லாம் எழுப்ப போடும்போது நம்ம வேணாம், இல்ல சண்டை போடும்போது நம்ம அவங்கள வந்து இல்ல பார்க்க வேணாம், நம்ம அவாய்ட் பண்றோம்ல. ஸோ நீங்க அந்த இதுல இருக்கும்போது நீங்களுமே இல்லப்பா இப்படிலாம் பண்ண வேணாம்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டா வேணாம், ஜஸ்ட் ஒரு நார்மல் ஒரு பெர்சனா ஒரு ஹவுஸ்மேட்டா உங்களுக்கு அட்வைஸ் பண்ணீங்களா? கமருதீனா இருக்கட்டும், பார்வதிக்கா இருக்கட்டும், அவங்க வந்து ம்.
நான் நெறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இங்க எதுவுமே வச்சுக்காதீங்க.
ம்.
எதுவா இருந்தாலும் நீங்க வெளில போய் வச்சுக்கோங்க. 2 பேரோட கேம் அஃபெண்ட் ஆகும்.
ம்.
2 பேரும் கேம் ஆடுங்கன்னு நான் நெறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இப்போ நீங்க சொன்னதெல்லாம் நான் பார்க்கல.
ம். ம். ம்.
நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியும்.
இல்ல இப்ப அந்த ரூம்ல அந்த it's like ஒரு சைட்ல ஒரு ரூம் மாரி இருக்கு.
எனக்கு அது புரிஞ்சிருச்சு. நீங்க சொன்னது எனக்கு புரிஞ்சிருச்சு. பட் அந்த இடத்துல நான் இருக்கல.
Okay, okay.
எனக்கு தெரியாது.
Okay, okay.
உள்ள அந்த ஏரியால என்ன நடக்குதுன்னு எனக்கு எப்படி தெரிய வரும்? அவங்க 2 பேர் தான் அந்த உள்ள இருக்காங்க.
ம், ம், ம்.
நாங்க உள்ள என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆனா உங்க கண் பார்வையில அவங்க வந்து ஒரு ரொம்ப குளோஸா இருக்கிற மாரி பிஹேவ் பண்ணலையா?
எங் குளோஸா இருப்பாங்க மீன்ஸ் புடிச்சிருக்குன்னு அவங்களே ஓப்பனா சொல்லிட்டாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அது அவங்க பண்றத நம்ப போய் கொட்டா உனக்கு என்ன?
ம், ம், ம்.
நாங்க அது எங்களோட விருப்பம்.
ம்.
நீங்க யாரு கேட்கறது?
ஓகே.
அந்த மாரி ஒரு கொஸ்டின் வரும்.
அது எங்களோட உரிமை அப்படின்ற மாரி அது அப்படின்னும்போது நம்ம அதுல நான் தலையிட முடியாது அப்படின்றீங்க.
ஆமா. ஆ.
சரி, ஓகே. இப்போ ஒரு 100 நாள் நம்ம இருக்கணும்னு பிளான் பண்ணி போயிருப்பீங்க. இப்போ ஒரு 70 டேஸ் இருந்திருப்பீங்களா?
ம். ம்.
ஸோ அது நீங்க நெனச்சதெல்லாம் நிறைவேத்தியாச்சா? அதாவது நான் ஒரு நெனச்சு போனேன், இதெல்லாம் நான் பண்ணிட்டேன் அப்படின்ற மாரி.
நான் வந்து போகும்போதே நான் நெனச்சேன், ஒரு வாரம் கூட நான் தாங்க மாட்டேன் அப்படின்னு. ஏன்னா எனக்கு வெளில இருக்கும்போது அவ்ளோ கோவம் வரும்.
ம்.
அவ்ளோ வார்த்தை வரும்.
ம்.
ஸோ நான் கண்டிப்பா ஒரு வாரம் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லி தான் நான் போனேன். நான் போனது 2 விஷயம்.
ம்.
ஒண்ணு நான் வீடு கட்டணும். இன்னொன்னு எனக்குன்னு ஒரு உண்மையான பாசத்த காட்டுற ஒரு பெர்சன் வேணும். ஏன்னா அந்த வீட்ல தான் ஒருத்தவங்களோட உண்மையான கேரக்டர் என்னன்னு வெளியில வரும்.
ம். ம்.
ஸோ எனக்கு இந்த மாரி கிடைக்கணும்னு நெனச்சேன். நான் ஃபர்ஸ்ட்டு நெனச்சது நடக்கல.
ம்.
2வது நெனச்சது கண்டிப்பா நடந்தது. கணினி திரு பிளஸ் சபரி இவங்க 2 பேரும் எனக்கு உண்மையான ஒரு பாசம் குடுத்தாங்க.
ம்.
உள்ள இருக்கும்போது சரி, வெளில வந்த அப்புறமாவும் அவங்க 2 பேரும் கடைசி வரைக்கும் என் கூட இருப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம். இல்ல சபரி வந்து சொல்லும்போது உங்களுக்கே சப்போர்ட்டா, என் தங்கச்சிய எப்படி நீ பேச போச்சு அப்படின்ற மாரிலாம் அவர் பேசியிருப்பாரு. ஸோ இப்போ என்னன்னா, அந்த மாரி ஒரு அன்கண்டிஷனல் லவ் கிடைக்கிறது வந்து ஒரு பிளெஸ்ஸிங்கா பார்க்குறீங்க.
ஆமா.
ஆனா இவங்களெல்லாம் ஏன்டா நான் இங்க மீட் பண்ணேன் அப்படின்ற மாரி நபர்களும் இருக்காங்களா உள்ள?
கண்டிப்பா இருக்காங்க.
யார் யார் அவங்க?
பார்வ சொல்லுவேன்.
ம்.
லைக் உள்ள இருந்து என் கூடயே நல்லா இருந்து, வெளியில எவிக்ட் ஆயிட்டு வெளியில வந்த அப்புறமா, என்ன பத்தி வேற மாதிரி பேசியிருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களெல்லாம் நினைக்கிறேன். ஏன் இப்படி அப்படின்னு.
யாரு?
கலையரசன், கெமி, பிரவீன் இவங்கெல்லாம் எனக்கு தெரியாது.
ம். ம்.
நான் ஒரு இன்டர்வியூல போகும்போது அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும்.
ம்.
என்னை பத்தி இந்த மாரியெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு. ஸோ அப்போ உள்ள இருக்கும்போது மட்டும் எதுக்கு நீங்க நடிச்சீங்க நல்லவங்க மாரி என் முன்னாடி? அப்போவே என்கிட்ட இந்த மாரி சொல்லியிருக்கலாம் போல.
ம்.
அப்படின்ச்சா இவங்கெல்லாமா அப்படின்னு தோணுது.
ம். இப்ப இவங்கலாம் வந்து ஒரு ஒரு முதுகுல குத்துன மாரி ஒரு மொமெண்ட் உங்களுக்கு இருக்கு.
ஆமா. ஆமா, கண்டிப்பா. இங்க சொன்னது நீங்க உள்ள சொல்லியிருக்கலாமே.
ஓகே.
உள்ள ஒரு மாரி நல்லா இருந்துட்டு, நீங்க என் கூட நல்லா பழகிட்டு, வெளில வந்து எப்படி அத உங்களால சொல்ல முடியுது?
ம். அது வந்து ஒரு பேடா ஃபீல் பண்றீங்க.
கண்டிப்பா அது பேடு தான்.
இப்போ வந்து நீங்க கனி அக்கா, அது வந்து எல்லாரும் இந்த கேள்வியும் உங்கள்ட்ட வந்து வச்சிருப்பாங்க. இப்போ அவங்க நல்ல ஒரு க்ளோஸ் அப்படின்னாலுமே நீங்க வெளில வரும்போது ஒரு ஃப்ரெண்ட்லியா சொல்லுவோம்ல, நம்ம நடிக்காத அந்த மாதிரி நீங்க சொன்னதை வந்து ஒரு கிரிட்டிசிசமா அவங்க வந்து கேரக்டரே இப்படிதான் அப்படின்ற மாதிரி எடுத்து அது ரொம்ப இதா இருக்கு.
நான் ஆமா. ம். ஆமா.
இத நீங்க
கண்டிப்பா நான் அந்த அர்த்தத்துல நான் சொல்லல.
நான் நல்லா கனியோட நல்லா இருக்கும்போது, நான் எவிக்ட் ஆகுனா நீ அழுகணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அவங்க இல்லன்னு சொன்னாங்க. நீ அப்படி அழுகலைன்னா நான் உன்ன கிள்ளி விட்டு அழ வச்சுருவேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் வெளில வரும்போது கனி வந்து என்னை கட்டி புடிச்சாங்க. அழுகல. நான் வெளில வந்துட்டேன். ஸ்டேஜ் கிட்ட வந்து ஸ்க்ரீன்ல கனிய ஜூம் பண்ணும்போது கனி கண்ணுல தண்ணி இருந்தது.
ம், ம்.
அப்போதான் நான் கனிய பார்த்து சொன்னேன், "ஏய் நடிக்காத பச்சையா தெரியுது."
ம்.
அப்படின்ற அர்த்தத்துல தான் நான் சொன்னேன்.
ம்.
ஆனா அது வெளியில வேற மாதிரி போட்டாங்க.
ம், ம்.
ஆனா நீங்க பார்த்தீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ம்.
அந்த வார்த்தை சொன்ன அப்புறம் நான் கனி கிட்ட சொன்னேன், "கனி எனக்கு உன்ன ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நீ வெளில வா நம்ம பார்த்துக்கலாம்." அப்படின்னு சொன்னேன். அதுக்கு கனி சொன்னாங்க, "கண்டிப்பா நீ அந்த எஃபெக்ட் போடலனாலும் நான் உன்ன மீட் பண்ண எஃபெக்ட் போடுவேன்னு" சொன்னாங்க. நான் அப்படி தப்பா சொல்லியிருந்தா அவங்க அந்த வார்த்தை சொல்லியிருக்க மாட்டாங்க.
ம். ம், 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 ம்.
ஸோ நான் கனிய எப்போதுமே தப்பான அர்த்தத்துல சொல்லல.
ம். அண்ட் இப்போ நீங்க இன்னொரு விஷயமும் வெளியே ரொம்ப பரவலா பேசப்பட்டது. இவங்களுக்கு வந்து இவங்க வந்து நடிக்கிறாங்க, இவங்க மயக்கம் போட்டு விழுவல. ஏன்னா இப்போ உங்களோட பாடி கண்டிஷன் எங்க யாருக்குமே தெரியாது. இப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் சில நேரத்தில் லோ பிபியா இருக்கலாம், என்ன வேணா நீங்க கோ த்ரூ பண்ணிருக்கலாம்.
ஆமா. ம்.
ஆனா வெளியே பார்க்கும்போது ஏன்னா இந்த மாதிரி ஒரு மயக்கம்ன்ற ஒரு விஷயம் வந்து சீசன் 1ல வந்து இந்த ஜூலி அவங்க வந்து மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, எல்லாம் தூக்கிட்டு போயிட்டு இது பண்ணி இல்ல அவங்க ஒரு ஒரு இந்த மயக்கம்னாலே இப்போ அவங்கள வந்து சொல்லிட்டு இருந்தபோது இப்போ உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது இவங்க எல்லாம் இந்த இவங்க வந்து இப்படி நடிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு தோணல் வருது. ஸோ உங்களுக்கு அங்க மயக்கம் வந்தது வந்து இந்த வேலை பளுனாலயா இல்ல உங்களுடைய உடல்நிலை குறைவு எதனால?
ஃபர்ஸ்ட்டு நான் 2 வாட்டி நான் மயக்கம் போட்டிருப்பேன்.
ம்.
ஃபர்ஸ்ட்டு வாட்டி நான் மயக்கம் போட்டதுக்கு என்னோட ஸ்டோரி சொன்ன அன்னைக்கு.
ம்.
என்னோட ஸ்டோரி சொல்லி அவ்ளோ உள்ள வச்சிருந்த எல்லாமே சொல்லி அவ்ளோ அழுது என்னால முடியல சுத்தமா.
ம்.
அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ல தான் நான் விழுந்தேன்.
ம்.
2வது வாட்டி நான் வீழ்ந்ததுக்கு காரணம் சுத்தமா எனக்கு தூக்கம் இல்ல.
ம், ம், ம்.
டீஹைட்ரேஷனா இருந்தது.
ம்.
ஸோ நான் வீழ்ந்த அப்புறமா நான் ஏஞ்ச அப்புறம் என்னை சுத்தி இருந்தவங்க சொன்னாங்க, "ரம்யா நாங்க எல்லாம் பயந்துட்டோம்.
ம்.
உன் கை காலெல்லாம் அவ்ளோ சில்லுன்னு ஆயிருச்சு. நாங்க ரொம்ப பயந்துட்டோம்" அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
நடிக்கிற மாரி இருந்தா அந்த மாரி கை காலெல்லாம் சில்லுன்னு ஆக வாய்ப்பு இல்ல.
ம், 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 ம்.
நீங்க வெளில வந்த அப்புறமா உள்ள இருக்கிறவங்கள நீங்க கேட்டு பார்த்துக்கோங்க.
ம். ம், ம், ம்.
அப்படி நடிக்கணும், இப்படிதான் இப்படி வச்சு தான் நடிக்கணும் அப்படின்னு இருந்தா முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் டெய்லி மயக்கம் போட்டு விழுந்து நடிச்சிருப்பேன்.
<laughs>
அந்த மாரி நான் நடிக்கல.
ஓகே. அதுக்கு எவ்வளோ ரீசன்ஸ் இருக்கும்போது ம்.
என்னோட ஹெல்த் இஷ்யூ இருக்கு. வெளியில இருக்கும்போது கூட நான் நெறைய வாட்டி ஸ்டேஜ்ல ஆடும்போதே நான் மயக்கம் போட்டு கீழ வீழ்ந்திருக்கேன்.
ம். ம்.
என் ஓனர்ஸுக்கு தெரியும். என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும்.
ம். இப்போ ரம்யாவோட ஒரு அடையாளம், அதாவது நீங்க இது வரைக்கும் ஏர்ன் பண்ண ஒரு பெயர், அதாவது எந்த தொழிலும் செய்தால் என்ன செய்யும் தொழில் தெய்வம் அப்படின்ற ஒரு விஷயம் தான்.
ம்.
அப்படின்னும் போது நீங்க வந்து ஒரு ஒரு டான்ஸ் பண்றீங்க.
ம்.
ஸோ ஊர்ல நீங்க வந்து டான்ஸ் பண்ணியிருக்கீங்க, ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி வந்து பண்ணியிருக்கீங்க. அப்படின்னும் போது இங்கேருந்து ஒரு வேற ஒரு அடையாளம், இப்போ ஒரு பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் வந்திருக்கீங்க.
ம்.
இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஓகே அது என்னோட பாஸ்ட்டு, நான் வந்து இதுக்கப்புறம் எனக்கு கடவுள் ஒரு புது ஒரு பாதை ஒன்று ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க, இதை தொடர்ந்து நான் என்னோட பயணத்தை தொடர போகிறேன். ஈவன் தோ சீரியல்ஸ் பண்ணலாம், வெப் சீரிஸ் பண்ணலாம், நடிகை ஆகலாம், what ever it is, அது உங்களுடைய சாய்ஸ். அந்த மாதிரி இருக்க போறீங்களா? இல்லை இது நான் வந்து ஒரு விஷயத்துக்காக வந்தேன், அதுதான் என்னுடைய என்ன சொல்றது, நான் முன்னாடில இருந்து ரொம்ப விருப்பப்பட்டு பண்ண ஒரு விஷயம், நான் அதுக்கே வந்து திருப்பி நான் கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்றதா?
என்னன்னா, நான் உள்ள வந்ததே என் லைஃப் மாறணும்.
ம்.
இவ்ளோ வருஷம் நான் ஆடிட்டேன். ரொம்ப கேவலப்பட்டேன், அசிங்கப்பட்டேன், போதும்.
ம்.
என் லைஃப் மாறணும். நான் சீரியல் பண்ணணும், மூவி பண்ணணும், அப்படி என் லைஃப் போகணும் அப்படின்ற ஒரு தாட்ல தான் நான் உள்ள வந்தேன்.
ம். ம்.
ஆனா உள்ள நடந்த அப்புறமா நான் வெளில வந்து இந்த ஒரு 3 நாள் 4ல எனக்கு இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் வச்சு பார்க்கும்போது, மேபி எனக்கு யாரும் வாய்ப்பு குடுக்காம போகலாம்.
ம்.
அந்த மாரி சிச்சுவேஷன் வரும்போது, திருப்பி நான் ஆட போகலாம்.
ம்.
ஸோ நான் எப்படி இருந்தாலும் பொழச்சுப்பேன்.
ம். ம். ம்.
ஆட போனாலும் நான் பொழச்சுப்பேன். ஏதாவது சீரியல், மூவி கிடைச்சாலும் நான் பொழச்சுப்பேன்.
ம்.
அப்படி இல்லனாலும் நான் ஏதாவது வேலை செஞ்சாச்சும் நான் பொழச்சுப்பேன்.
ம்.
ஸோ எனக்கு எப்போ எது வேணும் அப்படின்னு நான் கரெக்ட்டா முடிவு பண்ணிப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ம். இப்போ நீங்க சொல்றீங்களே, எனக்கு கோவம் வந்தா நான் கெட்ட வார்த்தை பேசுவேன் அப்படின்னு.
ம்.
இப்போ நீங்க வந்து நம்ம ஒரு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒரு வந்து ஆடலும் பாடலும் அங்க வந்து கலை தொழில் ஒண்ணு பண்ணிட்டு இருக்கும்போது, அப்போ வந்துட்டு நம்மளுக்கு வந்து சில இதுக்கு வந்து நம்ம இந்த காஸ்டியூம் தான் போடணும். அதுக்கு வந்து டிமாண்ட் பண்ணும்போது நம்ம அது நம்ம பண்ணி ஆகணும்.
ஆமா.
நம்ம அது கலையா தான் பார்க்கிறோம்.
ம்.
அப்போ எல்லார் கண்ணும் அப்படி பார்க்க இல்லாம, அவங்க வந்து ஏதாவது உங்களோட மிஸ்பிஹேவோ இல்ல தப்பா நடந்துக்க முயற்சிக்கும் போது, அதுக்கு ஒரு வெப்பனா தான் நீங்க வந்து கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்த ஆரம்பிச்சு, அது உங்களுடைய பழக்கமாவே ஆயிடுச்சு அப்படின்றது என்னுடைய கணிப்பா இருக்கு.
ஆமா. ஆமா.
அது உண்மையா?
அது உண்மதான். நானும் நெறைய இடத்துல சொல்லியிருப்பேன்.
ம்.
என்ன புரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக நான் கோவம் பிளஸ் கெட்ட வார்த்தைன்ற ஷீல்ட வச்சுட்டு தான் நான் வெளியில வாழ்ந்துட்டு இருந்தேன்.
ம். ம்.
ம். இதுக்கப்புறமாவும் நான் அப்படிதான் வாழணும்னு நெனைக்கிறேன்.
அது ஏன் அப்படி நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ ஒண்ணும் இல்ல.
வெளில வந்தப்புறமாவும் அங்க ஆடல் பாடல் ஃபீல்ட வச்சு சில நாள் பேசினாங்க.
இப்போ ம்.
ஓகே.
ம்.
இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வச்சது சில பேர் பேசுறாங்க.
பிக் பாஸ் வீட்ல நீங்க அப்படி ஒண்ணும் என்ன?
ஸோ நம்ப இல்ல எல்லாம் அப்படிதான் பேசுறாங்க.
ஆ.
ஏதோ நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். கனியும், சபரியும் பெரிய ஆக்டர்ஸ்ன்னு சொல்லி, அவங்க கூட இருந்தா ரொம்ப நாள் நான் இருப்பேன்னு சொல்லி, அவங்கள நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ம். அவங்கள நீங்க ஷீல்டா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்ற மாரி.
ஆமா. அந்த மாதிரி சில விஷயமா இருக்கலாம்.
ம்.
அப்புறம் பாசம்ன்ற ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி கேம் ஆடுறேன். பிளஸ் உடம்பு சரியில்லன்னு சொல்லி ஒரு இது பண்ணி கேம் ஆடுறேன்.
ம்.
ஸோ இதெல்லாம் ரொம்ப பேடா இருக்கு.
ம். இல்ல ஆனா எனக்கு தெரிஞ்சு நீங்க இதுக்கப்புறம் அத பயன்படுத்த, அதாவது கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்த நிலை வராதுன்னு தான் என்னுடைய கணிப்பா இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க வந்து அது வராதுங்க.
வராம இருந்தா கண்டிப்பா சந்தோஷம்.
ஏங்க அப்படி வர வேணாம் அப்படின்னா.
இல்ல சொல்றேன்.
ஏன்னா இப்ப எப்படி சொல்றதுன்னா, உங்களுக்கு கோவம் வரும், அது நீங்க ஒரு தற்காப்புக்கு தானே பயன்படுத்த போறீங்க.
ஆமா.
இப்ப அந்த நிலைமை வராது. நம்ம கடவுள்கிட்ட அது மாதிரி ஒரு இது வேண்டி இது பண்ணுவோம். பட் அதை தொடர்ந்து இப்ப வந்து பார்க்கும்போது இந்த எஃப்ஜே அவர், சாரி, இவர் நம்ம கமருதீன் அவர்கள் வந்து இப்போ முக்கோண காதல் கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இவர் வந்து பார்வதி கிட்டையும் இதா பேசுறாருன்றாங்க. அப்புறம் அரோரா கிட்டையும் சரி, வியானா அவர்கள்ட்ட வந்துட்டு அப்போ அவங்க வெளில எவிக்ட் ஆகி வரும்போது அப்பப்போ வந்து உங்க அம்மா கிட்ட அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதெல்லாம் நீங்க பாத்தீங்களா?
கிடையாது. நான் பார்த்தேன்.
இல்ல? ஓகே.
வியானா வியானா ஸ்டேஜ்ல பேசினது ஒரு கிளிப்ல வந்திருந்தது.
ம். ம்.
வியானா கிட்ட கம்ருதீன் பண்றது ஒரு ஃபன், அவ்வளவுதான்.
ம்.
Just fun.
Okay.
Arora Kamaruddin வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.
ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அவங்க 2 பேரும்.
ம். அப்ப அந்த துஷார் வச்சு பேசிட்டு இருந்தாங்களே, இப்ப துஷாருக்கும் அரோராக்கும் ஒரு ஒரு பிடித்தம் இருந்தது ஆரம்பத்துல?
அது எனக்கு தெரியாது.
ம், ம், ம்.
பட் 2 பேரும் க்ளோஸா இருந்தாங்கன்றது தெரியும்.
ம். ஆனா ஒரு வீட்ல இருக்கும்போது அவங்க அவங்க அங்கங்க அங்க ஒரு செட் செட்டா இருப்பாங்க. நீங்க அவங்கவங்க வேலைய பார்த்துட்டு இருப்பீங்க.
அத அப்படி பார்த்தா சபரி நானும் இருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்த உடனே தப்பா சொல்ல முடியாதுல்ல.
இல்ல நீங்க பிரதர்ஸா?
அவங்களுக்குள்ள என்ன அதுதான் சொல்றேன். நமக்குள்ள என்ன பாண்ட் இருக்கு, நம்ம எப்படி அதை வெளிப்படுத்துறோன்றத வச்சுதான் 4 பேர் நம்மள பார்ப்பாங்க.
ம். ம், ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள என்ன பாண்ட் இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அரோரா கமருதீன் ஃப்ரெண்ட்ஸு, பாரு கமருதீன் ஃப்ரெண்ட்ஸு மேல லவ்வருக்கு கீழே அந்த பாண்ட்.
ம். அதாவது எப்படி சொல்றது? என்னங்க?
அது அவங்கெல்லாம் சொன்னதுதான்.
அதாவது பனைமரத்துக்கு கீழ உட்காந்து பால் குடிச்சாலும் கல்லு குடிச்சாங்க அப்படின்ற ஒரு இதா தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது தெரியல. ஏன்னா இது வந்து ஒரு ஒரு ரியாலிட்டி ஷோ, இவ்வளோ கேமராக்கள் இருக்கு அப்படின்னும் போது அது நம்மளால ஜட்ஜ்மெண்டலா எதுவுமே பண்ண முடியல. அண்ட் இப்போ உங்களுக்கு வந்து பார்க்கும்போது சபரி உங்களுடைய நல்ல என்ன சொல் பிரதர் அப்படின்னும் போது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை ஹிட் பண்றதெல்லாமே சபரியா தான் இருக்கு.
ஆமா.
நீங்களே வந்து சரி அண்ணன் ஓகே ஒரு கிக்க போட்டு வா, அண்ணன் ரெண்டு அடியை போட்டு வான்ற மாதிரி என்ன அது நிகழ்வு, அது பாக்குறீங்களா நீங்க? அதை தொடர்ந்து அவர் கண்ணில் அடிபட்டதா இருக்கட்டும்,
ஏதோ ரீல்ஸ்ல எட்டி உதைச்சாரு, அது பார்த்தேன்.
கண்ணில் அடிபட்டதுமே அந்த ஃபைட் இல்ல, அதுக்கு முன்னாடி அந்த கண்ணில் அடிபட்டது நீங்க இருக்கும்போது.
அது நான் இருக்கும்போது நடக்கலன்னு நினைக்கிறேன். மேபி நான் வெளில வந்த அது வந்து கேமு.
ம், ம், ம்.
நான் அவனுக்கு தங்கச்சி தான். ஆனா மாஸ்க் டாஸ்க்னு ஒண்ணு ஆடும்போது அவன் என்ன ஒரு இப்படி ஒரு அடி அடிச்சு நான் அப்படியே அந்த இதுக்கு கீழே போய் என் கால் இவ்வளோ பெருசா வீங்கி 2 வாரம் என்னால நடக்க முடியாத அளவுக்கு ஆயிருந்தது.
ம். பா.
அவன் கேமுன்னு வந்துட்டா ஒரு மாதிரி ராட்சச மாதிரி ஆடுவான்.
ம்.
ஸோ
அதுதான் அவரு. இப்போ ஆதிரை அவர்கள் வந்து எவிக்ட் ஆகி போய் இப்ப திருப்பி உள்ள வந்திருக்காங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவ எவிக்ட் ஆயிட்டு வெளில போயிட்டா.
ம்.
திருப்பி அவளுக்கு 2வது வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ம்.
அதை அவ ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறாள்.
இது ஃபேரா பாக்குறீங்களா?
கண்டிப்பா இல்ல.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் பிரவீன்ராஜுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், துஷாருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்,
ம். ம். ஓகே. சோ இவங்களை உள்ள கொண்டு வந்ததே அப்போ வியானாக்கும் அதான் இப்போ வியானாக்கும் அவங்க பேர் என்ன எஃப்ஜேக்கும் ஓகே ஏதோ ஒரு ட்ராக் மாதிரி இருக்குது.
பிரஜன் அண்ணாக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்.
ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம ஆதிரை it's like எல்லாமே ஒரு ஒரு மூவி ஸ்கிரீன் பிளே பிளான் மாதிரி தான் இருக்குமா?
அது அவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
ஓகே.
ஆனா நல்லா இருந்தது. Because நானும் அந்த மாதிரி தான் நினைச்சேன்.
ஓகே.
போடு போடு சரியான நேரத்துல தான் வந்திருக்கு ஆதிரை, என்ன நடக்க போதோ அப்படின்னு இருந்தேன்.
<laughs>
ஆனா அது ஈஸியா மாறிடுச்சு. எஃப்ஜே திருப்பி போய் ஆதிரை கிட்ட பேசி பழக ஆரம்பிச்சுட்டா, வியானா தானா விலகிட்டா, எவிக்ட் ஆயிட்டா.
ம். ஓகே. ஸோ விலகுனதுனால எவிக்ட் ஆயிட்டாங்களா?
தெரியாது.
நீங்க உங்களுடைய எவிக்ஷனுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
விஜய் சேதுபதி சார் கிட்ட நான் அப்படி கோவப்பட்டு பேசினதா இருக்கலாம்.
அதுக்கு மன்னிப்பு கேட்டீங்களா?
கண்டிப்பா நான் கேட்டிருக்கேன்.
ஆஃப் the கேமராவா ஆன் கேமராலையா?
ஆன் கேமராலயே நான் வீட்டுக்குள்ளேயும் சார் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டிருக்கேன். எவிக்ட் ஆயிட்டு வெளில வந்த அப்புறமா கூட பர்சனலா கூட நான் உங்ககிட்ட.
ஸோ அதாவது ஒரு ஹோஸ்ட்டை நம்ம எதிர்த்து பேசுனதுனால, ஸோ நம்ம சேனல் சைட்ல இருந்தோ இல்ல மக்கள் சைட்ல இருந்தோ, மக்களோட இதுல இருந்தோ அவங்க நம்மளை எவிக்ட் பண்ணிட்டாங்க.
சேனல் சைட்ல மக்கள் எவ்வளவு பெரிய இடத்துல இருக்கா, ஹோஸ்ட்னு கூட பார்க்காம மரியாதை கொடுக்காம இந்த மாதிரி பேசியிருக்கா.
ஆனா அந்த நேரத்துல இப்போ நாவடக்கல்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, நம்ம வந்து அது ரொம்ப கஷ்டமான விஷயங்க.
நாவடக்கல்னா?
நாக்கு அடக்கி நம்ம கோவத்தை கண்ட்ரோல் பண்றது, வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. அதாவது எந்த இவ்வளவு பெரிய மனிதரா இருந்தாலும் அது ரொம்ப ஒரு இது. பட் இருந்தாலும் இடம் பொருள் ஏவல்னு இருக்கும்ல. சரி, டக்குன்னு இப்போ நம்ம ஹோஸ்ட் அவர் இப்போ நம்ம ஒரு பிரின்சிபலை நம்ம டக்குன்னு பேசிட மாட்டோம்ல. அது ஏன் நீங்க அந்த நேரத்துல அப்படி ஏன் பண்ண முடிஞ்சுச்சு? அது
ரொம்ப ஹர்ட் ஆயிட்டேன் நான். நான் நல்லா இருக்கணும், நான் நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் பிக் பாஸுக்கு வந்தேன். என்னால முடியல, ரொம்ப எல்லாம் என்னை கஷ்டப்படுத்துறாங்க. ஸோ எல்லாரும் என்ன அப்படி பேசும்போது முடியல என்னால. ஐயோ, நான் நல்லா இருக்கணும்னு தான் வந்தேன், ஏன் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்க இருக்கணும், நம்ம போயிருவோம் அப்படின்ற ஒரு இதுல தான் நான் அந்த மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் எல்லாரும் இல்ல நீ தப்பு பண்ற, யோசி, வந்த இடத்த மறந்துடாத, எதுக்கு வந்திருக்க, எவ்வளவு பெரிய வாய்ப்பு, அப்படி விட்டுறக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது நான் யோசிச்சேன், ஆமா இல்ல கரெக்டா சொல்றாங்க, எவ்வளவு பெரிய வாய்ப்பு இவ்வளவு ஈஸியா விடக்கூடாது அப்படின்னு நானே யோசிச்சு சாரி கேட்டு, கேமரா முன்னாடி சாரி கேட்டேன். விஜய் சேதுபதி சார் கிட்ட வீட்டுக்குள்ள இருக்கும்போது சாரி கேட்டேன். வெளியில வந்த அப்புறமா கூட நான் விஜய் சேதுபதி சார் கிட்ட பர்சனலா சாரி கேட்டிருக்கேன்.
ஓகே. ஆனா ஒரு பாயிண்ட்ல வந்து எனக்கு இந்த ஷோ பிடிக்கல, ஆனா அதுக்கு எனக்கு முரணான கருத்துக்களை வந்து ஹோஸ்ட்டும் சொல்றாங்க. அப்ப நான் அவரை எதிர்த்து பேசினா மக்கள் மத்தியில என்னுடைய பாப்புலாரிட்டி இது பண்ணி அவங்க என்னை எவிக்ட் பண்ணுவாங்க தெரிஞ்சுதான் பேசுனீங்க.
இல்ல இல்ல, நான் பேசின அப்புறமா தான் எனக்கு தெரியும். நான் பேசுனதே வெளியில வந்துடலான்னு தான் பேசினேன்.
அது ரியலைஸ் ஆச்சு.
பட் நான் உள்ள இருக்கும்போது நான் நினைச்சேன், கண்டிப்பா இந்த வாரம் வெளில நான் போயிடுவேன். ஆனா எனக்கு தெரியும் என்னோட எவிக்ஷன் கரெக்டா நான் தான் இந்த வாரம் வெளில போவேன்.
அந்த கட் ஃபீலிங் இருக்குமா? இப்ப ஏன்னா ஒவ்வொருத்தவங்க எவிக்ட் ஆகும்போது நீங்க கொஞ்சம் ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணுவீங்களா, இந்த வாரம் இவங்க போயிருவாங்க அப்படின்ற மாதிரி. அன்எக்ஸ்பெக்டட் எவிக்ஷன் ஏதாவது இருந்துச்சா?
பிரஜன் அண்ணா,
ஓகே, பிரவீன்ராஜ், எஸ், அது ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட்.
பிரவீன்ராஜ். ஆமா.
அண்ட் பிரஜன் வரும்போது இப்போ சாண்ட்ரா, பிரஜன், திவ்யா அவங்க 3 பேரும் ஒரு டேக் டீமா இருந்தாங்க. So after Prajan eviction Sandra வந்து என்னை விட்டுருங்கன்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணதா இருக்கட்டும். அப்புறம் நீங்க சாண்ட்ரா கொஞ்சம் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்க. இப்போ திவ்யாவுக்கும் சாண்ட்ராவுக்கும் அதாவது ஃபைட்டு ஒரு மாதிரி என்ன, வாட்ஸ் ஹேப்பனிங் அரௌண்ட்? ஏன்னா நீங்க அங்கே தான் இருக்கீங்க, நீங்க மட்டும் தான் பார்த்துருக்கீங்க அங்கே.
இப்போ பிரஜன் அண்ணா வெளில போயிட்டாரு. திவ்யா வந்து நல்லதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, நான் துணி அடுக்கி கொடுக்குறேன்னு. பட் அது புரிஞ்சுக்கிறவங்க, ஒருவேளை நீ உன்னோட கபோர்டுக்காக தான் பெட்டுக்காக தான் பிரஜன் எப்போ போறான்னு காத்துட்டு இருந்தியா அப்படின்னு அவங்களுக்கு அது தப்பா தோணிருக்கு. ஸோ அவங்க எதை பேசினாலும் மேபி இவ என்ன பேசுறாளோ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தாட் வந்திருக்கு. அஃப்கோர்ஸ் இப்போ நானே அந்த இடத்துல இருந்தா கூட என்ன இன்டெரக்டா இவங்க இப்படி பேசுறாங்கன்னு நான் நினைப்பேன். ஸோ அவங்க அந்த மாதிரி நினைச்சிருக்காங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் திவ்யா எந்த ஒரு இடத்துலயும் சாண்ட்ரா பேர் சொல்லி தப்பா பேசுனது கிடையவே கிடையாது.
ஓகே. ஆனா திவ்யா யூஸ் பண்ணிக்கிறாங்களா? இப்போ உங்களை சொல்றாங்கன்னு நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க வந்து ஷீல்டா பயன்படுத்திங்க. அதே மாதிரி திவ்யா ஷீல்டா இல்ல அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்டா இருக்காங்களா? அதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கா?
அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவங்க யாரையும் யூஸ் பண்ணிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்களே 5 வருஷமா பெரிய சீரியல், 10 வருஷமா ஒரு இண்டஸ்ட்ரியில அவங்களுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கும்போது அவங்க யூஸ் பண்ணி இருக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஒரு லெகசி ஒன்று மெயின்டைன் பண்ணிருக்காங்க.
ஆனா அந்த வீட்ல அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்ததுன்னா பிரஜன் அண்ணாவும் சாண்ட்ரா மட்டும்தான்.
Okay, who is genuine in this house? ஓரளவுக்கு, அதாவது no one is perfect, but நான் பெர்ஃபெக்ட்ல கொஞ்சம் பரவாயில்லப்பா இவங்க அப்படின்னா.
பரவாயில்லன்னு நினைச்சா நான் சபரி, கனி.
உங்க டீம் விட்டுருங்க.
எங்க டீம் கிடையாது.
இல்ல, பட் இருந்தாலும் சொல்றேன், பிரதர் அண்ட் சிஸ்டரா நீங்க பழகிருக்கீங்க.
இல்ல, ஜென்யூனா
ஜென்யூனா இருந்தால தான் நீங்க பழகிருக்கீங்க.
இப்ப நீ குரூப்பிசம்னு கேட்டீங்க, ஆமா இவங்க எல்லாம் குரூப்பிசம்ல இருக்காங்கன்னு தான் நானும் தான் சொன்னேன்.
ஓகே, ஓகே.
சொல்றேன். என்ன பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும்
ஒரு அவுட் சைடரா பார்க்க பார்க்க இவங்க கொஞ்சம் நல்லா ஓகே, they are good, அவங்க பாட்டுக்கு இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. இப்போ அமித்.
அமித், ஓகே. ஆக்சுவலா ஆனா அமித் கிட்டே என்ன சொல்றாங்கன்னா, அமித் வந்து எல்லாரும் புலம்புறதையும் உட்காந்து கேட்டு, இந்த ஊர்ல இருக்கிற ஒருத்தவங்க இருப்பாங்கன்னா அவங்கள்ட்ட போய் புலம்புறத செவி கொடுத்து கேட்கிறாரு.
இந்த உலகத்திலேயே ஒருத்தன் புலம்புறானா அது கேட்கறது கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
அது ரொம்ப
அதெல்லாம் இவ்வளோ இதுவா பேச தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
அதுக்கே
நம்ம மனசுல இருக்கிற கஷ்டத்தை ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அதை கேட்கறதுக்கு பேஷன்ஸ் வேணும். அதுக்கு நான் அந்த அமித் சாரை ரொம்ப பாராட்டுவேன்.
இல்ல ஆமா, இன்னொன்னு பேஷன் மட்டும் இல்லாம they give you அவங்களோட டைம் உங்களுக்காக கொடுக்குறாங்க.
அதுதான் சொல்றேன்.
Time is precious.
so அது ரொம்ப பெரிய விஷயம். அது தப்பா பேசாம இருந்தா நல்லா இருக்கும்.
ஆமா, இவங்க தான் இதான் சொல்லுவாங்களே, எவ்ரி வீடியோ ஹாஸ் 4 டிஸ்லைக்ன்ற மாதிரி. என்ன விஷயம் நல்லது பண்ணாலுமே
அததான் சொல்றேன். இப்ப எதே இப்ப நான் ஃபன்னா ஃப்ரெண்டா பச்சையா தெரியுது நடிக்காதன்னு சொன்னதை இவ்ளோ ஆங்கிள் ஒரு இது பண்ணி வச்சிருக்கீங்க.
<laughs> அதுதான்.
எனக்கு புரியல. சபரிய வந்து நான் லாஸ்ட்ல வரும்போது அவன்கிட்ட பேசாம வரணும் அப்படின்னு ஏன் நினைச்சேன்னா, என்னால அவன் கேம் ஸ்பாயில் ஆயிடக்கூடாது. இப்போ 3 வாரமா நான் அவன்கிட்ட பேசாம இருந்தேன். நான் எவிக்ஷன் ஆகும்போது நான் அவன்கிட்ட போய் அவனை கட்டி பிடிச்சி அழுதுட்டேன்னா அவன் என்ன நினைப்பான், ஐயோ ரம்யா போயிட்டா அப்படின்னு அழுவுறது, உடையிறது, யோசிக்கிறது, அந்த மாதிரி ஆயிருமா. எனக்கு சபரி அப்படி பார்க்க பிடிக்காது. எனக்கு சபரி நல்லா கேம் ஆடணும், அவன் ஃபைனல் வரைக்கும் வரணும், வின் ஆகணும், எனக்கு நிறைய ஆசை இருக்கு. எனக்கு அவன் மேல பெரிய நம்பிக்கை இருக்கு. என்னால அந்த நம்பிக்கை கெடக்கூடாதுன்னு நான் நினைச்சது தப்பு கிடையாது. அதுக்கு வந்து ரம்யா இவ்வளவு நாள் சபரியை யூஸ் பண்ணிக்கிட்டா, அவன் பாச காட்டுறா, கண்டுக்காம போறா, துரோகி, அது இதுன்னு சபரியா நான் அப்படியே திவ்யா என்ன சொல்றாங்க, நீ ஹக் பண்ணு சபரியா அப்படின்னு. நான் அப்ப திவ்யா கிட்ட சொல்றேன், திவ்யா எனக்கு சபரியை ரொம்ப பிடிக்கும், அவன் வெளியில வரட்டும் நான் பாத்துக்கிறேன், எனக்கு அவனோட கேம் ஸ்பாயில் பண்ண வேணாம் அப்படின்னு நான் அவன்கிட்ட சொல்றேன். அப்ப சபரியா தான் சொல்றான், நீ வா, நீ என்கிட்ட வந்து பேசு, என்னை கட்டி புடி, நான் அழமாட்டேன் அப்படின்னு சொன்ன அப்புறமா தான் நான் அவனை போய் கட்டி பிடிக்கிறேன். ஸோ நான் அவனோட கேமை, அவனோட ஃபீலிங்கை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன்.
ஆனா அதை இவ்ளோ கேவலமா எடிட் பண்ண வேணான்னு தோணுது. இப்படி பேட் ப்ரொஜெக்ட் பண்ண வேணான்னு தோணுது.
எஸ். ஆமா, இப்போ இன்ஃபேக்ட் அந்த இவர் விக்கல்ஸ் வந்து வியானாவை ஹக் பண்ணதுமே இவங்க ரொம்ப
ஆமா. நான் என்ன சொல்றேன், ஒரு அந்த வீட்டுக்குள்ள ஏங்க எல்லாருமே ஃபேமிலிய விட்டுட்டு வந்திருக்காங்க.
ம் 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 ம்
டைம் இல்லாம, தூக்கம் இல்லாம, சாப்பாடு சரியா இல்லாம, எதுவுமே இல்லாம டிப்ரஷன்ல அவ்ளோ அந்த வீட்ல ஒருத்தங்க ஒரு உறவு வேணுங்க.
டிப்ரெஷன்
இல்லாம யாராலயும் இருக்க முடியாதுங்க.
சர்வே பண்றது கஷ்டம்.
ஒரு அண்ணா, ஒரு அக்கா, ஒரு தங்கச்சி, ஒரு தம்பி, ஒரு ஃப்ரெண்டு யாராச்சும் கண்டிப்பா வேணும். அந்த வீட்ல தனியாவே இருந்துட முடியாது.
ம். ஓகே.
தனியா இருந்தா தனியா இருக்கான்னு நாமினேட் பண்றீங்க. குரூப் ஒரு பையனோட இருந்தா ஃப்ரெண்டா இருக்க, லவ்வரா இருக்கன்னு நாமினேட் பண்றீங்க.
<laughs>
ஒரு பொண்ணோட இருந்தா குரூப்பிசம் பண்ற. ஒரு குரூப்போட
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வந்தா தனியா அமுச்சு விட்டுறீங்க.
எப்படி இருந்தாலும் குத்தம் சொன்னா அப்ப எப்படிதான் இருக்கணும்? இவ்ளோ நீங்களே இப்படி இருக்கணும்னு சொல்லி போட்டு குடுத்துருங்க.
Okay.
அந்த மாரி இருந்துக்கிறோம்.
It's like huge task. And ஃபைனலா யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கானா வினோத், திவ்யா வெளியில இருந்து
அப்சர்வ் பண்ணதுல
இப்போ 2 நாள்ல நான் இன்ஸ்டால பார்த்த வரைக்கும், நான் இன்னும் சத்தியமா ஒரு எபிசோடும் நான் பார்த்தது கிடையாது.
புரியுது. அது கஷ்டம் தான்.
இதுக்கப்புறமா தான் நான் பார்க்கணும். ஸோ நான் இன்ஸ்டால பார்த்தத வச்சே நான் சொல்றேன். மேபி கானா வினோத், திவ்யா 2 பேர்ல யாராச்சும் ஒருத்தவங்க ஜெயிப்பாங்க. பட் நீங்க யாரு கப் அடிக்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, சபரி, கனி.
ஓகே.
இவங்க 2 பேரும் ஃபைனல்ல வந்து யார் கப் அடிச்சாலும் எனக்கு சந்தோஷம்.
சூப்பர்.
பட் இந்த சைடு கனி, இந்த சைடு சபரி இருக்கணும்னு எனக்கு ஆசை.
நல்ல விஷயம். ஸோ ஹாப்பி அண்ட் உங்களுடைய ஃப்யூச்சருடைய ப்ராஜெக்ட்ஸ்க்கு வாழ்த்துக்கள். ஹாப்பியாக இருங்க. வேணாங்க, இனிமேல் கெட்ட வார்த்தை பேசக்கூடிய நிகழ்வு வராது.
இல்ல.
I sure shot I'm saying.
கண்டிப்பா நான் முடிஞ்ச அளவுக்கு உள்ள இருந்த மாரியே ரம்யா அமைதியா வெளியில இருக்கணும்னு விரும்புறேன்.
அதுதான் உங்களால் முடியும். அதே தான், அப்படியே இருங்க, ஹாப்பியாக இருங்க. Yeah, thank you, thank you so much.
Thank you.
Title sponsors MCR, Max Gold, Cash for Gold, Let's Go Holidays, The Chennai Silks presents Bigg Boss Season 9 exclusive interview. Supported by We Care, Jayachandran, Darling, Anuj Styles.